எப்போதும் நாங்கள் வேலை நிறுத்தத்தை விரும்பியதில்லை. தயாரிப்பாளர்களுடைய மோதலையும் நாங்கள் விரும்பியதில்லை. நான் சம்மேளனத்துக்கு தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின் எங்களுடைய நிர்வாகிகள் அனைவரையும், இணைக்கப்பட்ட சங்கங்கள் உள்ள நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து பேசி, தயாரிப்பாளர்கள் நன்றாக இருந்தால் மட்டுமே நாம் நன்றாக இருக்க முடியும். எனவே தயாரிப்பு துறையை செழுமைப்படுத்தி சீராக்க வேண்டும், அதற்கு நாம் துணை நிற்க வேண்டும் என்று பல்வேறு விதமான சலுகைகளை, பல்வேறு விதமான கடந்த சில மாதங்களாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்திற்கும் நடைபெறுகின்ற சில சில கருத்து வேறுபாடுகளையோ அல்லது முரண்களையோ நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள். சம்மேளனமும் சம்மேளனத்தில் இணைக்கப்பட்ட அனைத்து சங்கங்களும் முறையாக தொழில் செய்ய வேண்டும். தொழில் செய்த ஊதியத்தை முறையாக பெற வேண்டும். தொழில் செய்கின்ற தொழிலாளர்களுக்கு ஒரு பணி பாதுகாப்போ அல்லது மத்திய மாநில அரசுகளின் உதவிகளை கிடைக்கப் பெறுகின்றா போல ஒரு அங்கீகாரமோ ஏற்படுத்த வேண்டும், கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதற்கண் நோக்கம். தயாரிப்பாளர்களை அழிப்பதோ அல்லது தயாரிப்பாளர்களை எதிர்த்து பணிபுரிவதோ அவர்களுக்கு எதிரான சங்கங்களை ஊக்குவிப்பதோ அல்லது தொலை தோற்றுவிப்பதோ எங்கள் நோக்கம் அல்ல. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கு நாங்கள் பலமுறை எங்களுடைய கருத்தினை தெளிவாக எடுத்து கூறிவிட்டோம். இன்னைக்கு காலையில் அவங்க சொ பேசும்போது உண்மையை தவிர மீதி எல்லாத்தையும் பேசியிருக்காங்க. ஒரு பத்திரிகை நண்பர் கேட்கும்போது, உங்களுடைய தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து தனியாக சங்கம் ஆரம்பித்த உறுப்பினர்கள் மீது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? இது உங்களுடைய பத்திரிகையாளர் நண்பர் ஒருவர் கேட்ட கேள்வி. இந்த கேள்விக்கு அவர்கள் பதில் அளிக்க முடிந்திருந்தாலோ அல்லது அந்த பிரச்சனையை அன்றே அவர்கள் முடித்திருந்தாலோ இன்றைக்கு இவ்வளவு பெரிய பூதாகரமான ஒரு நிலை ஏற்பட்டிருக்காது. இன்றைக்கும் அதற்கான விடை தெரியாமல் ஊருக்கு இலட்சம் பிள்ளையார் கோயில் ஆண்டிங்கிற மாதிரி இவங்க எல்லாருக்கும் வந்து எதிரி ஃபெப்சிங்கிற ஒரு இதில் வந்து அவங்கவுங்க அவங்க ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எப்போதும் நாங்கள் வேலை நிறுத்தத்தை விரும்பியதில்லை. தயாரிப்பாளர்களுடைய மோதலையும் நாங்கள் விரும்பியதில்லை. நான் சம்மேளனத்துக்கு தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின் எங்களுடைய நிர்வாகிகள் அனைவரையும், இணைக்கப்பட்ட சங்கங்கள் உள்ள நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து பேசி, தயாரிப்பாளர்கள் நன்றாக இருந்தால் மட்டுமே நாம் நன்றாக இருக்க முடியும். எனவே தயாரிப்புத் துறையை செழுமைப்படுத்தி சீராக்க வேண்டும், அதற்கு நாம் துணை நிற்க வேண்டும் என்று பல்வேறு விதமான சலுகைகளை, பல்வேறு விதமான உதவிகளை தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் மூலம் தயாரிப்பாளர் செய்து கொடுத்தோம். ஆனாலும் பிரச்சனையை சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் அல்லது அதை தீர்க்க இயலாமல் எங்கள் மீது குற்றங்களும் குறைகளும் அல்லது எங்களை எதிரியாக காட்டி சொந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள நினைக்கின்ற ஒரு முயற்சியாகவே இருக்கு. தயாரிப்பாளர் சங்கத்தை அவர்கள் ஒழுங்காக நிர்வகித்திருந்தால் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் வந்திருக்காது. இன்றைக்கு இன்னொரு தொழிலாளர்கள் கூட்டமைப்பு உருவாக்க வேண்டிய அவசியமும் ஏற்பட்டிருக்காது. ஆகவே அவரவர் அவரவர் வேலையை செய்தால் தமிழ் திரைப்படத்துறை நன்றாக இருக்கும். சொன்னால் புரியாது, பட்டாதான் புரியும்னா அதுக்கு நாங்கள் அதுக்கு மேலே அவங்களுக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. சார், இப்போது ஒரே கடைசியாக என்னென்னா,
அந்த ஆப்ஷன்.
அவர் வந்து ஒன்று சொன்னார், நீங்கள் அறிக்கை விட்டுருக்கால் வேலை நிறுத்தம், இன்னும் ஒரு மெம்பருக்கு வந்து எப்படி தயாரிப்பாளர் லெட்டர் வாங்கலான்னு. நீங்கள் நாங்கள் வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்போது மறுபடியும் எப்படி எங்களை வேலை செய்ய சொல்கிறீங்க? ஃபெப்சி வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்க, மறுபடியும் எப்படி ஃபெப்சி வேலை செய்ய சொல்லுவீங்க? இல்லையா? நாங்கள் யார் வேணான்னு முடிவு பண்ணல. இப்போ உங்கள் சங்கம் எங்களை வேணாச்சும் உங்கள் சங்கத்தில் உறுப்பினராக இருந்தால் நீங்கள் வந்து எங்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கொடுங்க. சார், இப்போ படம் நடக்குது, எங்களுக்கு வந்து நாங்கள் ஃபெப்சியோட வேலை செய்ய விருப்பப்படுறோம், உங்களுடைய இப்போ நடைமுறையில் உள்ள அனைத்து விதிகளுக்கு ஏற்ப உங்களுடைய ஊதியத்தை வழங்க உறுதி செய்கிறோம்னா நாங்கள் நிச்சயமாக அவங்க வேலை ஒர்க்கை நிறுத்த மாட்டோம். அது போகும். இவங்க ஆரம்பி ஏழாம் தேதி வரைக்கும் நாங்கள் இப்போவும் நாங்கள் வந்து இது நடக்காது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஏழாம் தேதி வரைக்கும் பொறுமை காப்போம். ஏழாம் தேதிக்கு பிறகு எட்டாம் தேதி முதல், ஏழாம் தேதி ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து அவங்க ஆரம்பித்தாங்கன்னா எட்டாம் தேதி முதல் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தோடு நாங்கள் இணைந்து பயணிக்க மாட்டோம். அவர்களுக்கு தொழிலுக்கு வழங்க மாட்டோம்.